நாத்தி தந்துகோ பிருத்ருத்வ மன்யேஸ்வ விசாரிய தோர்ணம் ஸ்தம்பேவதார ஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மி நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. இன்னைய காலை பொழுது மிகவும் அற்புதமான ஒரு பொழுதா இருந்தது. இங்க தாமிரபரணி நதிக்கரையில வந்து தீர்த்தமாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிரமேஜியர் அவரோட அனுகிரகத்தினால நாலு நாள் உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பார்வை அமுதம் அப்படின்ற தலைப்புல இன்னிய உபன்யாசம். தாமிரபரணியில வந்து தீர்த்தமாடணும்னு பொழுது நேத்தி வந்து அத்தாநல்லூர்ல கஜேந்திர மோட்சம், கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்த அந்த இடத்துல தீர்த்தமாடினோம். எம்பெருமான் சக்கராயுதத்தை எய்யக்கூடியதான இடம் இங்க ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த பத்தி அபிரமேஜியர் சொல்லி இன்னைக்கு இந்த இடத்துல வந்தோம். ஆம், தாமிரபரணி நம்ம நாட்டிலேயே சிறந்ததான ஒண்ணு, நம்ம நாட்டிலேயே உற்பத்தியாய் நம்ம நாட்டு மக்களுக்கே பயன் கொடுக்கக்கூடியதான ஒரு ஆறு தாமிரபரணி ஆறு. இந்த தாமிரபரணி ஆத்துக்குள்ள இறங்கி வரணும் இந்த இடத்துக்கு. இந்த இடத்துல இருந்து தான் பெருமாள் கருடாழ்வார் மீது வந்து இறங்கி இங்கிருந்து சக்கரத்தை எய்யறதாகவும், இந்த சக்கரம் போய் அங்க அந்த முதலைய வதம் பண்ணி கஜேந்திரனுக்கு மோட்சத்தை கொடுத்து அங்கிருந்து திரும்பி வந்து அதுக்கு அனண்ட பக்கம் சக்கர தீர்த்தம்னு இருக்கு. அதுக்குள்ள அந்த சக்கரமானது முழுகி அந்த முதலையின் சம்ஹாரத்தினால பதிந்திருக்கக்கூடியதான அந்த இரத்தக்கரைகளை நீக்கி அதுக்கப்புறம் பெருமாளுடைய திருக்கரத்துல போய் அமர்ந்ததாக சொல்லப்படுகிறது இந்த ஸ்தல வரலாறு. தமிழகம் எங்கும் இருக்கக்கூடியவா, இந்தியா எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவா அவசியம் இந்த இடத்துக்கு வரணும். இந்த இந்த தாமிரபரணியில நீராடும் பொழுது இந்த பெருமாளை சேவிக்கணுமே, ஜலம் நிறைய போறது, எப்படி இந்த இடத்துக்கு வருதுன்ற ஒரு பதட்டத்தோட இருந்தேன். முக்கண்ணனை சேவிக்கிறதுக்கு முக்கண்ணனே வந்து வழி காமிச்ச மாதிரி இந்த கோவில் பூஜையை இவர் தான் பார்த்துட்டு இருக்கார். பரமசிவம்னு பேரு அப்படின்னார். அவர் அங்கிருந்தே இங்க வரீங்களா, நான் வந்து கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து நின்னு இவரே அழைச்சின்னு வந்து சேவை பண்ணி வச்சு இப்ப எங்களை அங்க கொண்டு போய் விட போறார். இவருக்கு சம்பளம்லாம் எதுவுமே கிடையாது. இவரே ஒரு ஆத்ம திருப்தியா இந்த கோவிலை எடுத்து நடத்தின்னு இருக்கார். நம்மளால முடிஞ்சது அவரோட அபிலாஷையும் இங்க வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணணும், இந்த பெருமாளை பத்தி உலகெங்கும் போய் சேரணும் எல்லாருக்கும். இங்க இப்படியான ஒரு கஜேந்திர வரதன் காட்சி கொடுத்த கஜேந்திர வரதனாக கஜேந்திரனுக்கு மோட்சம் அளித்த பெருமாள் இறங்கிய இடம் இது, எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றத அவர் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு சொன்னார். இந்த இடத்துக்கு எப்படி வரணும்ன்ற பாதையை அவரே சொல்வார். தன்யவான். நீங்க சொல்லுங்க, இந்த இடத்துக்கு எப்படி வரணும்?
அதான் அம்பாசமுத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பழைய கிருஷ்ணா தியேட்டர் ரோட்டில் வந்தோம்னா அதுலேருந்து ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே நேராக ஆற்றுக்கு போயிடலாம்.
பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வந்து நம்ம கோயில் போர்டே இருக்கும்.
இன்னொரு கரை அந்த பக்கம் வடக்கு இருக்கிறது, அந்த ரோட்டுக்கு போகக்கூடாது.
அங்கே போயிடக்கூடாது.
நாங்கள் அங்கே போயிட்டு திரும்பி வந்தோம்.
அதான் அங்கே போயிடக்கூடாது.
அதனால் இந்த ரோட்டில் வரணும். வந்த ஒன்
நம்ம கோயில் போர்டு மெயினில் இருக்கும்.
அரங்கநாதர் கோயில் செல்.
மெயினில் அரங்கநாதர் கோவிலுங்கிற போர்டு, வழி காமிக்கிற போர்டு இருக்கும். கொஞ்சம் கேட்டு உள்ளே வந்துடலாம். வந்தால் ஆறு திவ்யமாக ஓடுறது. ஆறில் நல்ல சேத்திரம் பார்க்குறதுக்கு நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே எதிர் ஆத்தங்கரைக்கு நடந்து போயிடலாம். ஆழம் ஒன்றும் இருக்காது.
நாங்க முதல்ல தயங்கினோம்.
ஆனால் அவள் வந்து உதவி பண்ணுவாள்.
பக்கத்துல இருக்கவா எல்லாருமே இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, போயிட்டு போங்க, ரொம்ப அற்புதமா பெருமாள் இருப்பார் அப்படின்னும் பொழுது என்னடா நரசிம்மா உன்னை சேவிக்கலாம்னு நினைக்கச்சே.
இந்த கோவில் தொடர்பு கொள்ளணும்னா பரமசிவன் பட்டர் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.